ஹாய் மக்களே, நான் உங்கள் கடப்புறத்துக்காரன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ இப்போ கனவா எல்லாமே தோட்டு கனவா கேரளாவில் தொழிலுக்கு போனப்போ எடுத்த வீடியோ இது. இந்த கனவை பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக மாறுது அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதோ சீரியல் லைட்டு போட்ட மாதிரி கலர் அதுவும் இதுவாக மாறுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு உடனே ஒரு லைக்கை போடுங்க. அப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் கடப்புறத்துக்காரன்.